Hello friends, welcome to J K Tamilan Kerala lottery. Friends, பார்த்தீங்கன்னா கார்னியாக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்கள், போர்ட் கெஸிங்கில் பார்த்துடலாம். போர்ட் கெஸிங்கில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே இருக்க ஜீரோ நமக்கு இங்கே வந்திருக்கு. அடுத்து இங்கே இருக்க மூணு நமக்கு இங்கே வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இங்கே இருக்க ரெண்டு இங்கே வரலாம். அப்படி வந்தாக்க நமக்கு ஏ போர்டில் ரெண்டு வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏ போர்டில் ரெண்டு ஓரளவு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ஒருவேளை ஏ போர்டில் ரெண்டு மிஸ் ஆனால் எட்டு வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏ போர்டில் ரெண்டு மெயினாகவும் எட்டு வந்து சப்போர்ட்டில் எடுத்துக்கோங்க. ஆனால் ரெண்டு கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த பேட்டர்ன் நிறைய டைம் பாஸ் ஆகிருக்கிறதுனால சொல்கிறேன். ஸோ ஏ போர்டில் ரெண்டு உங்கள் கணிப்பில் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், எட்டு எட்டு எட்டு. ஸோ அகைன் எட்டு வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நேற்று ஆறு கூட பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்திருந்தது. ஸோ பி போர்டில் எட்டுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதா என்னன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து நான் ஃபஸ்ட்டு ரெண்டு சொல்லியிருந்தேன். இந்த சார்ட் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டில் ரெண்டு நல்ல சான்ஸ்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏ போர்டில் ரெண்டு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. வேணால் ஜஸ்ட் ஃபைவ் ஃபைவ் செட்னா கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த சார்ட்டில் இப்படி பார்த்தாலுமே நமக்கு ஒன் டபுள் டூ, ஸோ இப்படி எடுத்தாலுமே நமக்கு ஒன் டபுள் டூன்ற மாதிரி வரும். அப்படி பார்த்தா நமக்கு ஏ போர்டில் ரெண்டுக்கான ஒரு வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. நான் அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். தென் சி போர்டில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல பாருங்கள், எட்டு ஜீரோ ஒன்பது ஆறு. ஸோ எட்டு ஜீரோ ஒன்பது. ஸோ சி போர்டில் எல்லாரும் ஆறாக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் ஆறாக வரதை விட இந்த ஆறுக்கு அடுத்த நம்பர் ஏழாக வரதுக்கான ஒரு வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நாலாவது நாள் வரும்போது என்ன நம்பர் வந்திருக்கோ அதுக்கு அடுத்த நம்பருக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகம். ஸோ சி போர்டில் நான் ரொம்ப அதிகமாக ரொம்ப சான்சஸ் அதிகம்னு சொல்லி நான் ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஏழு. ஸோ சி போர்டில் ஏழு மெயினாக எடுத்துக்கோங்க. ஆறு சப்போஸ் சூஸ் பண்ணுறவங்க உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் சப்போர்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஏழு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது, அது பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ டியில் தான். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா முந்தின நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா டபுள் ஒன் ஜீரோ. அந்த டபுள் ஒன் ஜீரோ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்திருக்கு. அடுத்து மூணு கேப்பில் மூணு டே கேப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே சிக்ஸ் டபுள் நைன் இருக்குது. அந்த சிக்ஸ் டபுள் நைன் தான் நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு நைன் சிக்ஸ் நைனாக வந்திருந்தது. ஸோ இந்த பேட்டர்ன் படி பார்த்தோம்னா நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே இருக்க நம்பர் வரலாம். இங்கே மே இப்போ double one zero nine six nine. So அடுத்து அப்படியே eight five nine eight five nine வரலாம். அப்படி இல்லைன்னா கீழே இருக்க அதே மாதிரி ஒன் டூ த்ரீன்னு த்ரீ லைன்ஸ் விட்டு கீழே இருக்க லைனான இந்த டபுள் ஃபோர் எயிட் கூட வரலாம். இது என்னால் டைரெக்டாக சொல்ல முடியாது, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அதனால தான் நான் வந்து இது பார்த்தீங்கன்னா பாக்ஸில் சொல்கிறேன். ஸோ இதில் எது உங்களுக்கு உங்கள் கணிப்போடவோ இல்லை மிஷின் நம்பரோடவோ எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அது எடுத்து பாக்ஸில் ட்ரை பண்ணிக்கோங்க. மெயினாக இது இது எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. பின்னாடி லாஸ்ட்டில் நான் சார்ட்டில் கொடுக்குறது ஒரு ஆப்ஷனாக மட்டும் வச்சுக்கோங்க. இந்த eight five nine double four eight வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க.
ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு நாலு. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா இது நான் நேற்றே நோட் பண்ணேன். இந்த டபுள் ஒன் ஜீரோ நேற்றே நோட் பண்ணேன். ஆனால் கீழே வருமா மேலே வருமா இல்லை எத்தனை லைன்ஸ் கழிச்சு வரும் அப்படின்றது தெரியாததுனால தான் நான் வெறும் நேற்று டபுள் ஒன் ஜீரோ இந்த மாதிரி வந்திருந்தது மட்டும் நோட் பண்ணி வச்சுருந்தேன். பார்த்தா அதே மாதிரி மேலே மூணு மூணு லைன் விட்டு வந்திருந்தது. ஸோ இதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எட்டு ஏழு நாலு, ஏ போர்டில் எட்டு ரெண்டு நாலு, பி போர்டில் ஆறு ஏழு எட்டு, சி போர்டில் ஏழு ஒன்பது நாலு எடுத்திருக்கேன். ஏபிபிசிஎஸ்ல நாற்பத்தி நாலு எழுபத்தி ஏழு எழுபத்தொன்று எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு எடுத்திருக்கேன். இன்றைக்கி எனக்கு பெருசாக ஃபோர் டி எதுவுமே சிங்க் ஆகலை, நல்ல ஒரு சான்சஸ் இருக்குன்ற மாதிரி எதுவுமே தோணலை. ஸோ நான் ஃபோர் டி எடுக்கலை. த்ரீ டியில் எட்நூற்றி அறுபத்தி ஏழு எட்நூற்றி எழுபத்தி ஏழு எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது எழுநூற்றி பதினேழு இரநூத்தி ஐம்பத்தி நாலு நானூற்றி நாற்பத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகிற நம்பர் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் வந்து நான் கொடுத்துருக்க நம்பரும் போர்ட் டிசிங் படியும் த்ரீ டியும் கொஞ்சம் டிஃபர் ஆகலாம். சப்போஸ் நீங்கள் இது நான் கொடுக்குற டி த்ரீ டியாக எடுத்து ட்ரை பண்ணாலும் ஓகே, இல்லைனா நான் போர்ட் கெஸிங் கொடுத்துருப்போம் பாருங்கள். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டு கொடுத்துருந்தேன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டில் எட்டு கொடுத்துருந்தேன், சி போர்டில் ஏழு கொடுத்துருந்தேன். ஆனால் இங்கே த்ரீ டியில் வந்து இரநூத்தி எண்பத்தி ஏழுல இரநூத்தி எண்பத்தி நாலு தான் இருக்குது. ஸோ இது நீங்கள் த்ரீ டியாக எடுத்து ட்ரை பண்ணாலும் ஓகே, இல்லைனா நான் கொடுக்குற போர்ட் கெஸிங் வச்சு அதை வச்சு நீங்கள் ஏபிபிசிஏசியாவோ இல்லை த்ரீ டிஜிட்டாவோ கன்வே பண்ணி த்ரீ டியாக நீங்கள் ட்ரை பண்ணாலும் ஓகே. கொடுக்கறது என்னுடைய ஒர்க் நான் கொடுக்குறேன், ஆனால் அது எப்படி ட்ரை பண்ணுறணும் ட்ரை பண்ணணுன்றது உங்கள் மைண்ட் பொறுத்து உங்கள் கேம் பொறுத்து தான். ஸோ நீங்கள் பார்த்து பொறுமையாக ட்ரை பண்ணி பாருங்கள். தென் மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல்லே ஜாயின் ஆப்ஷன் இருக்குது. இல்லை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லி கூட டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் மெம்பர்ஷிப் குரூப்லேயுமே ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் கெஸிங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.